கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு அதான் சொல்லும் அப்படின்னா, இப்போ நடக்கிறது பாத சனி. பாத சனி அப்படிங்கும்போது முடிகிற சனி. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் வந்து படாத பாடுபட்டுட்டீங்க, விரயம் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது ரெண்டரை வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனியில் வச்சு செஞ்சிட்டாரு. இப்போ மூணாவது பாத சனி. ஏதோ சனி வக்கரத்தில் இருந்ததுனால பெருசாக ஒரு தொந்தரவு இல்லை, ஏதோ சம்பாதிக்கிறது சாப்பிட்டுட்டு இருந்தோம் தெரியலைங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. மீண்டும் இப்போ சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரன் நிவர்த்தி ஆகிறாரு. ஆனால் கார்த்திகை பன்னெண்டுக்கு மேலே முடிஞ்ச வரைக்கும், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன குறைகள் இருக்குதோ முதல்ல அது சரி பண்ணிக்கோங்க. எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தானம் பண்ணுங்க, தரித்திரியம் குறையும். தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. இந்த ஏழரை சனி உங்களுக்கு பாதிக்காது, கொஞ்சம் கவனம்.